நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வாக்களிச்சோம் உங்களுக்கு, வாய்க்கரிசி போடலாமா?
வாக்களிச்சோம் உங்களுக்கு. வாய்க்கரிசி போடலாமா?
வாக்களிச்சோம் உங்களுக்கு, வாய்க்கரிசி போடலாமா?
வாக்களிச்சோம் உங்களுக்கு. வாய்க்கரிசி போடலாமா?
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லை நான் விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு, இல்லை நான் விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு, பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு. பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய், அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதே ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதே ரத்து செய்.
நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றோம், தலை விதியில் தேர்ச்சி பெறலையா?
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம். தலை விதியில் தேர்ச்சி பெறலையா?
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், தலை விதியால் தேர்ச்சி பெறலையா?
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம். தலை விதியால் தேர்ச்சி பெறலையா?
வேலை கொடு, வேலை கொடு, இல்லை நான் விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு, இல்லை நான் விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு, பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு. பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய், அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதே ரத்து செய்.
நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லை நான் வருஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு, பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு. பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்,
ரத்து அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைனா விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைனா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்று.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?